18 சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
நாள்தோறும் புது புது ஞான மலர்களை பூக்கின்ற Pranavam தொலைக்காட்சிக்கு அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தினம் நாம் பார்க்க போகும் தலைப்பு முக்தியா பக்தியா. முக்தி என்றால் என்ன? தன்னுள் ஏற்படும் படிப்பே முக்தி, தன்னுள் ஏற்படும் ரகசியமே முக்தி, தன்னுள் ஏற்படும் அனுபவமே முக்தி, தன்னுள் ஏற்படும் ஞானமே முக்தி, தன்னுள் ஏற்படும் தத்துவமே முக்தி. பக்தி என்றால் என்ன? வெளியிலிருந்து வருவது, கற்றோரிடமிருந்து வருவது, நூலிலிருந்து வருவது, அனுபவம் இல்லாமல் பிறருடைய அனுபவத்தை அனுமானத்தால் அங்கீகரித்து அதனால் வருவது பக்தி. பக்தியினால் பயம் உண்டாகும். ஆனால் முக்தியில் நிச்சயம் செய்பவர்களுக்கு பயம் என்பது இல்லை. பக்தி அச்சத்தை கொடுக்கும், முக்தி அச்சத்தை கொடுக்காது. பக்தி கீழ்ப்படிதல் என்று சொல்லி தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கின்ற ஒரு வித்தையை கற்றுத்தரும். ஆனால் முக்தியானது வைராக்கியம், விவேகம், வீரம், காம்பீரியம் போன்ற தத்துவத்திற்கு அப்பாற்பட்ட அனுபவ விலாசத்தை தனக்குள் தானே ஏற்படுத்தி நம்மளுக்குள் உதிக்கின்ற சூரியன் போல் செய்து கொண்டிருக்கும். பக்தியினால் ஏற்படும் பாவமும் ஞாபகமும் அது பெண்மையை குறிக்கும். ஆனால் முக்தியினால் ஏற்படக்கூடிய எல்லா விஷயங்களும் ஆண்மையாய், வீரமாய், கம்பீரமாய், மகா சித்த வைராக்கியமாய், ஒளி உள்ளதாய், பிரகாசமாய் இருக்கும். ஆகவே முக்தி பெறுவதற்கே முயல வேண்டும். பக்தி என்பது நமக்கு தேவையில்லை. பக்தி வெளியில் இருந்து வருவது, பக்தி பிறர் சொல்ல கேட்பது, பக்தி பிறர் நயத்தை உரைப்பது. பக்தி என்பது மக்களிடமிருந்து ஒரு விஷயத்தை சொல்லி அவர்களிடமிருந்து தங்களை அச்சப்படுத்தி அதனால் அடிமைப்படுத்தி அதனால் அதில் ஒரு தொழிலாக செய்து அதனை ஒரு வியாபாரமாக செய்கின்ற ஒரு நிலைதான் பக்தியாகும். பக்தியினால் தான் இந்த பாரத தேசமே சீரழிந்து கெட்டு சீர்போய் கொண்டிருக்கிறது. பக்தி செய்கிறேன், பக்தி செய்கிறேன் என்று சொல்லியே இந்த பாரத தேசத்தை அதனுடைய வைராக்கியத்தை, அதனுடைய ஆத்மாவை, அதனுடைய தத்துவத்தை யார் எப்படி என்பதை அறியாமல் இவர்கள் கவிழச் செய்து விட்டார்கள், மண்மூடி போகச் செய்து விட்டார்கள். இதற்கு வேதங்களை வேறு குறிப்பிடுகிறார்கள். எழுதாக்களாவியாகிய வேதங்களை எவ்வாறு எழுத்தில் வடிப்பது? வடிக்க முடியாது. எழுத்திலே இல்லாத ஒரு விஷயத்தை ஓதி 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 மக்களுக்கு மெஸ்மரிசம் செய்த மாதிரி செய்து விடுகிறார்கள். அதனால் வேத மந்திரங்கள் ஓதக்கூடியவை. வேத மந்திரங்களால் யாருக்கும் எந்த லாபமும் இல்லை. வேத மந்திரங்களால் செய்வோருக்கு மட்டும் பலன் இருக்கலாம். ஆனால் அந்த வேத மந்திரங்களை செய்கின்ற, அந்த வேத மந்திரங்களுக்கு ஏற்பாடு செய்கின்ற, அதனால் ஏற்படுகின்ற அந்த மக்களுக்கு அதனால் எந்தவித பயனும் இல்லை என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்தினால் வந்தது என்ன? வேதத்தினால் உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கிறது? காக்கா டிகா டூக்கா என்று சொல்லுவதால் என்ன இருக்கிறது? தாயுமான சுவாமிகள் பாடவில்லையா? காகங்கள் கோடி கூடி கரையினும் ஒரு கல்லின் முன் எதிர்க்குமோ? ஆக காக்கைகள் 1000 காக்கைகள் கூடி கரைவது போல் கரைந்து கொண்டிருந்தால் வேதமும் வேத மந்திரங்களும் என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றன, என்ன நினைத்து கொண்டிருக்கின்றன, என்ன செய்து கொண்டிருக்கின்றன? இந்த புரியாத விளங்காத ஒருவருக்குமே தெரியாத இந்த ஓசை ஒலிகளெல்லாம் எங்கு போய் சேருகின்றன? அவருடைய கேட்பவருடைய உள்ளத்தை போய் அடைகின்றனவா? இல்லையே. அவருடைய சிந்தனையை தூண்டுகின்றனவா? இல்லையே. அவருடைய ஞாபகத்தை அதிகரிக்க செய்கின்றனவா? இல்லையே. அவருடைய ஞானத்தில் போய் தட்டுகிறதா? இல்லையே. அப்படி என்னால் இந்த வேதங்கள் ஏன் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? 3000 ஆண்டுகளாக வேதங்களை சொல்லி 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 மக்களை ஏன் மயக்குகிறீர்கள்? மக்களை ஏன் வசப்படுத்துகிறீர்கள்? மக்களை ஏன் மெஸ்மரிசம் செய்கிறீர்கள்? மக்களை ஏன் பகடைக்காயாக்குகிறீர்கள்? மக்களை ஏன் பலிகடாக்குகிறீர்கள்? ஆக வேதங்கள் என்பது ஒரு கூட்டத்தால், ஒரு வம்சத்தால், ஒரு வகுப்பால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு வகையான மெஸ்மரிச வழிமுறையாகும். இதனால் எந்தவித பயனும் இல்லை, இதனால் எந்தவித உபயோகமும் இல்லை. ஆனால் இந்த வேதங்களிலிருந்து மாறுபட்டது நாதம். நாதம் என்பது சித்தாந்த மரபு, நாதம் என்பது siddhar மரபு, நாதம் என்பது ஒலியாலானது, நாதம் என்பது ஓசையாலானது, நாதம் என்பது இசையாலானது, நாதம் என்பது பண்ணாலானது. எந்த ஒலி மக்களுடைய உயிரை, ஒரு ஜீவனுடைய உயிரை, ஒரு மனிதனுடைய உயிரை தட்டி எழுப்புகிறதோ அதுவே நாதமாகும். அந்த நாதமானது தான் செல்கின்ற வழியில், தான் போகின்ற இடத்தில் மக்களுடைய 6 ஆதாரங்களையும், ஒரு உயிரினுடைய 6 ஆதாரங்களையும் மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரை தட்டி எழுப்புகிறது. அந்த நாதமே சிறந்த வழியாகும். அந்த நாதமே எல்லோருக்கும் உகந்த வழியாகும். அந்த நாதத்தினால் ஏற்படக்கூடிய நாதாந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த படிப்பை ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். வெறும் வேதத்தை மட்டும் படித்து கொண்டிருந்தால் மக்களுக்கு எதுவுமே விளங்காது. இன்னும் முதல் படிக்கட்டிலேயே நிற்க வேண்டும். ஆனால் நாதமானது மக்களுடைய உயிரில் கலந்து, ஒருவனுடைய உயிரில் கலந்து அவனை மெழுக மெழுக மெல்ல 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 மேலே ஏற்றி கொண்டு போய் அவனை ஒளியுள்ள தேகமாக, பிரணவ தேகமாக மாற்றியமைக்கிறது. ஆக நாதம் என்பது உயர்வான நிலை, நாதாந்தம் என்பது உயர்வுக்கும் உயர்வான நிலை. அந்த நாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பரிசுத்தமான நினைவுதான் ஒரு சுவாசகதி. இந்த சுவாசகதியில் ஏற்படக்கூடிய ஒரு பரிசுத்தமான நிலைதான் விசுவாசம் என்பது. எவன் ஒருவன் விசுவாசமாய் இருக்கிறானோ அவனுக்கு ஆண்டவன் கிட்டுவார் என்பதுதான் சான்றோருடைய பன்மொழி. ஆக சுவாசத்தை தூய்மையாக்கி, சுவாசத்தை பரிசுத்தமாக்கி, சுவாசத்தினால் நாம் வாழ்ந்து சுவாசத்தினாலேயே நாம் உயர்கதிக்கு செல்ல வேண்டும். நாதாந்தம் இதைத்தான் தெளிவாக சொல்கிறது. இந்த நவநாதர்கள் என்று சொல்லக்கூடிய சித்தர்களும் இந்த நாதத்தை கை கொண்டவர்கள்தான். இந்த நவநாத siddhargal என்று சொல்லப்படுபவர்கள் தவிர இதைவிட சித்தர்களும் சரி, நாதத்தை உயிர் மூச்சாக கொண்டு அந்த நாதத்தை பிரித்து இடகலை பிங்கலை சுழிமுனை என்று வகுத்து, அதேபோல் அந்த வாயுவை தசவாயுவாக பிரித்து அதன் மூலம் இந்த உடலை ஒளியாக இருக்கக்கூடிய இந்த தேகத்தை ஒளியாக கூடிய தேகமாக மாற்றி காட்டினார்கள். அந்த நாதத்தினுடைய தன்மையும் அந்த நாதத்தினுடைய விஸ்வரூபமும் அந்த நாதத்தினுடைய உயிர்ப்பு சக்தியும் அதனால் மானுட நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு மாறக்கூடிய அந்த நாதாந்த யோகமும் மக்களுக்கும் மக்களுடைய உயிர்களுக்கும் அதனுடைய ஆன்ம லாபத்துக்கும் சமூக மாற்றத்துக்கும் வழிவகுக்கின்றது. ஆகவே நாதாந்தம் என்பது siddhargal கண்ட மரபு. நாதாந்தம் என்பது நாம் தினமும் அனுசரிக்கக்கூடியன்ற நம்முடைய பிராணன் என்று சொல்லக்கூடிய மூச்சுக்காற்றிலிருந்து ஏற்படுகின்ற ஒரு வழியாகும். இந்த மூச்சுக்காற்றை அடக்கி ஆளும் வல்லமை பெற்றவர்கள் ஞானிகள். பெரியவர்கள் சொல்வார்கள், குணங்குடி மஸ்தான் சாஹிப் சொன்னார், சாதி பேதமும் மாதர் போகமும் தள்ளி வைப்பது சமாதி, நாதாந்த வீடு நடுவீடு செல்வது சமாதி என்று சொல்கிறார். நாதாந்தத்தை சொல்கிறார், அந்த நாதாந்தத்தினுடைய மூலத்தை சொல்கிறார், அந்த மூலத்திலிருந்து பிறப்பக்கூடிய இதை சொல்கிறார். அருணகிரிநாத சுவாமிகள் என்ன சொல்கிறார்கள்? நாத விந்து கலா தீ நமோ நம என்று தன்னுடைய திருப்புகழிலே உண்மையாக ஆரம்பிக்கிறார்கள். திருவள்ளுவருடைய ஞானவெட்டியார் என்ற 1900 பாட்டிலும் எதை பற்றி சொல்லியிருக்கிறது? இந்த நாதமும் இந்த விந்துவும் தான் சர்வ உலகமும் சர்வ சிருஷ்டியும் சர்வ பிரளயமும் சர்வ சிருங்காரமும் சர்வமும் அதுவே என்று திருவள்ளுவநாயனாரும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக நாதம் தன்னுடைய ஆரம்பகால நிலையிலிருந்து தன்னுடைய முடிவு கால நிலை வரை ஒரு பொருளை மானிட நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு உயர்த்துகிறது. ஆனால் வேதங்கள் என்ன செய்கிறது? வேதங்கள் தெய்வ நிலையிலிருந்து கீழே இறங்கி வந்தது போல் தங்களை நடித்து கொண்டு மக்களை மண்ணுக்குள் தள்ளுகிறது. ஆக வேதங்கள் சொல்வதால் பயனில்லை, வேதங்கள் கத்துவதால் பயனில்லை, வேதங்களின் கூக்குரலினால் யாரும் எங்கும் எடுபடாது. வேதங்களை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி என்ன பிரயோஜனம்? கேட்பவருக்கு பொருள் விளங்கவில்லை, படிப்பவர்களுக்கு பொருள் விளங்கவில்லை, சொல்பவர்களுக்கும் விளங்கவில்லை. ஏன் சொல்பவர்களுக்கு விளங்கவில்லை? சொல்லி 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 பழகி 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 அதிலேயே ஊறிவிட்டார்கள். அதனால் தான் தாயுமான சுவாமிகள் சொன்னார்கள், காகங்கள் கோடி கூடி கரையினும் ஒரு கல்லின் முன் எதிர் நிற்குமோ என்றார்கள். காக்கை என்று சொல்லிவிட்டார்கள். இந்த காக்கை கூடி கரைவது போல் தினமும் கரைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி கரைவதால் என்ன பயன்? உனக்குள்ளே இருக்கிற படிப்பை படி, அந்த படிப்பு தான் மஸ்தக படிப்பு.
ஆனால் வேதங்கள் என்ன? புஸ்தக படிப்பு, வெளிப்படிப்பு. வெளியிலிருந்து வரக்கூடிய ஞானம் ஒருவருடைய உள்ளே செல்லாது. வெளியிலிருந்து வரக்கூடிய அனுபவம் ஓரளவுக்குத்தான் இருக்கும், அதற்கு மேல் பயன் தராது. ஆக வெளிப்படிப்பு வேண்டாம், உள்படிப்பு வேண்டும். வெளிப்படிப்பு வேதம், உள்படிப்பு நாதம். வேதம் வேண்டுமா, நாதம் வேண்டுமா? நீயே முடிவு செய்து கொள், நீயே தேர்வு செய்து கொள், நீயே அதை பகிர்ந்து கொள். நாதத்தை பற்றினால் நீ நவநாதனாகலாம், சித்தனாகலாம், மகா சித்தனாகலாம்.
வேதம் என்பது.
உனக்குள்ளேயே நீ அஷ்டமா சித்திகளையும் பெறலாம். எல்லாவற்றையும் கடந்து நீ யார் என்பது உனக்கு விளங்கும். ஆனால் வேதங்களை நீ பயின்றால் நீ மீண்டும் புழுவாய் பிறக்கினும் புண்ணியா என்று சொல்கிறார்களே, அதேபோல் மீண்டும் மீண்டும் பிறவி வாசனையில் வந்து வந்து நீ வந்து தன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் மானிட ஜென்மத்திற்கே நீ வரக்கூடியவனாகிறாய். நாதம் என்பது நம்முள் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய உண்மையான படிப்பு. பிறர் சொல்லி அதை நாம் கேட்டு அதில் வரக்கூடிய வெளிப்படிப்பு. வெளிப்படிப்பு என்றும் வாழ்க்கைக்கு உதவாது. உன்னுடைய உள்படிப்பாகிய இந்த மஸ்தக ஞானம், இந்த உயர் ஞானம்தான் உன்னை உயர்த்தும். நாதத்திலிருந்து வருகின்ற ஒரு விவகாரம் உன்னை மீண்டும் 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 அதை மேலே செல்ல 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 உனக்குள் ஒளிதேகமாகி பரதேகமாகி நீயே ஆகாய வடிவமாகி விடுகிறாய். ஆகாய வடிவமாகிவிட்டால் நீயே ஐம்பூதங்களிலும் கலக்கின்றாய். ஆக இந்த விஷயமானது வேதம் பெரிதா நாதம் பெரிதா என்பதனுடைய தாத்பரியமாகும். வேதம் என்பது வெளி மூலம், நாதம் என்பது உள்மூலம். உள்மூலமே சிறந்தது என்பதை இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும்.
18 சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.